ஆனைமலை அருகே விவசாய தோட்டத்தில் புகுந்து அச்சுறுத்தி வரும் சிறுத்தை நேர்த்திக்கடன் செலுத்த வளர்த்து வந்த ஆட்டுக்கிடாவை கடித்துக் கொன்றதால் விவசாயிகள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஆனைமலையை அடுத்துள்ள குப்புச்சிபுதூர் மேட்டுப்பதி கிராமத்தில் கடந்த சில நாட்களாக சிறுத்தை நடமாட்டம் இருந்து வந்துள்ளது. மேலும் அப்பகுதியில் நாய் மற்றும் ஆடுகளை சிறுத்தை தாக்கி வந்தது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதி விவசாயிகள் வனத்துறையினரிடம் சிறுத்தையை பிடிக்க கோரிக்கை வைத்தனர். இந்நிலையில் நேற்று சிறுத்தையின் கால் தடம் அதிகமாக உள்ள பகுதியில் கூண்டு வைத்து பிடிக்கும் நடவடிக்கையில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அதே பகுதியில் சத்தியமூர்த்தி என்ற விவசாயி தனது தோட்டத்தில் நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக வளர்த்தி வந்த ஆட்டுக்கிடாவை தாக்கி கொன்றதனை கண்டு விவசாயிகள் பெரும் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். ஆட்டுக்கிடாவை கொன்ற அதே பகுதியில் மற்றொரு கூண்டு வைத்துள்ளனர். சிறுத்தை நடமாட்டத்தால் அதிகாலையில் பால் கறக்க தோட்டத்திற்கு செல்லவும் தோட்டத்திலிருந்து பள்ளிக்கு செல்ல குழந்தைகளும் மிகுந்த அச்சத்துடன் செல்வதாகவும், எனவே மனித உயிர் பலியாகும் முன்னர் சிறுத்தையை பிடித்து வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கம்ங்க. இப்போது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் பக்கத்து தோட்டத்தில் ஒரு கன்றுக்குட்டி வந்து சிறுத்தை அடிச்சிட்டு போயிடுச்சுங்க. அப்புறம் அங்கே நாங்கள் வனத்துறைக்கிட்ட நாங்கள் தகவல் கொடுத்தோம். அவங்களும் வந்து கூண்டு வச்சு அதுக்குண்டான முயற்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. கேமராவும் அங்கங்கே கண்காணிக்கிற மாதிரி நாங்களும் வச்சுருந்தோம். அதில் சிறுத்தை நடமாட்டம் அதிகமாக இருக்குது. ஒரு ஆறு மாத காலமாகவே சிறுத்தை நடமாட்டம் அதிகம். இப்போ என்னங்கன்னா அது வந்து அடிக்கடி வந்து எங்கள் மாடு ஆடு இதுகளெல்லாம் வந்து அடிச்சிருது. எங்களுக்கு ரொம்ப பயம். எல்லாம் கா தோட்டத்தில் குடியிருக்கிறோம். நாங்கள் பால் கறவைக்காக வந்து காலையில் நாலு மணிக்கே வர்றோம், சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இருக்கிறோம். அதனால எங்களுக்கு ரொம்ப அச்சுறுத்தலாக இருக்குது இந்த சிறுத்தை. இதை வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வனத்துறை முயற்சி எடுத்து அதை எங்கள் ஃபாரஸ்ட்டில் கொண்டு போய் அதை விடுற மாதிரி நாங்கள் கேட்குறோம். இப்போ கூண்டு வச்சுருக்காங்க, ரெண்டு கூண்டு வச்சுருக்குறாங்க. சீக்கிரம் அதை முயற்சி எடுத்து அதை கொண்டு போய் ஃபாரஸ்ட்டில் விடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
பேருங்கண்ணா?
என் பேர் பூபாலனுங்க, விவசாயிங்க.
ஆடு அடிச்சதுங்க.
நேற்று நைட்டு வந்துங்க ஆட்டை அடித்து சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு போயிடுச்சுங்க.
வால்பாறை செல்ல நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இ-பாஸ் தேவை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். ஏழாவது சொர்க்கம் என்று அழைக்கக்கூடிய வால்பாறைக்கு வெளி மாநிலத்தில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். மேலும் வால்பாறை பகுதியில் போதிய இடவசதி இல்லாத காரணத்தினாலும் சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் வந்து செல்வதாலும் சாலைகளில் வாகனங்கள், பேருந்துகள், அவசர ஊர்தி நூத்தி எட்டு வாகனங்கள் செல்ல முடியாத நிலை உள்ளது. இதனை கருத்தில் கொண்டு ஊட்டி கொடைக்கானல் பகுதிகளில் இ-பாஸ் அறிமுகப்படுத்தப்பட்டதை போல் வால்பாறை கட்டுக்குள் கொண்டு வருவதற்காக கோவை மாவட்ட ஆட்சியர் திரு பவன்குமார் வால்பாறைக்கு இ பாஸ் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளார். வரும் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் இ பாஸ் நடைமுறைப்படுத்த உள்ளதால் வால்பாறைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் பிளாஸ்டிக் பொருட்கள், தண்ணீர் பாட்டில் உள்ளிட்டவைகளை எடுத்து வர வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டு உள்ளது. மேலும் ஆழியாறில் தீவிர சோதனைக்கு பின்னர் வால்பாறைக்கு சுற்றுலா பயணிகளை வால்பாறைக்கு செல்ல அனுமதிக்கப்படுவர். மீறி எடுத்து செல்வோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என வனத்துறை எச்சரிக்கை செய்துள்ளது. வால்பாறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இ பாஸ் நடைமுறையை பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வரவேற்றுள்ளனர். தமிழக அரசு பொறுப்பேற்ற நான்கரை ஆண்டுகளில் பொதுமக்களின் அத்தியாவசியமான தேவைகள் எண்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசுவாமி பேட்டியில் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி அடுத்த குரும்பபாளையம் பகுதியில் சுமார் இரண்டு கோடியே பதினான்கு லட்சம் மதிப்பில் புதிய சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையில் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நாடாளுமன்ற உறுப்பினர்.
இன்றைய தினம் நமது கோயம்புத்தூர் மாவட்டத்திற்குட்பட்ட பொள்ளாச்சி வடக்கு ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களுடைய நீண்டகால கோரிக்கையாக இந்த கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்துகின்ற சாலையை புதுப்பித்து தர வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக இருந்து வந்தது. அந்த கோரிக்கையை எடுத்து மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பின்பு கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே பன்னிரெண்டு லட்சம் மதிப்பீட்டிலான சாலையை புதிதாக உருவாக்குவதற்கான நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவை தொடர்ந்து அந்த துவக்க விழா நிகழ்ச்சி தற்போது இங்கே நடைபெற்று முடிந்திருக்கின்றது. மக்கள் இதற்கு சிறப்பான ஒரு வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த சாலையை அமைத்து கொடுத்ததற்காக நன்றியை தெரிவித்திருக்கின்றனர். இந்த தினந்தோறும் மக்களுக்கான வளர்ச்சி பணிகளை முடுக்கி விடுவதிலே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் திறம்பட செயலாற்றி வருகின்றார் என்று பொதுமக்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நான்கரை ஆண்டு காலத்தில் பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு அர்ப்பணித்திருந்தாலும் கூட இறுதியாக தற்போது வழங்கக்கூடிய ஒரு சில திட்டங்களை பார்த்து மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். குறிப்பாக உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக தினந்தோறும் மக்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை தீர்க்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த திட்டம் அமைந்திருக்கின்றது. ஆதார் கார்டில் பெயர் மாற்றம், ரேஷன் கார்டிலே பெயர் மாற்றம், மின் இணைப்பு பெயர் மாற்றம், இருப்பிட சான்று, சாதி சான்று போன்ற திட்டங்கள், மகளிர் உரிமைத்தொகை விடுபட்டிருக்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு விடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் மனுக்கள் பெறுகின்ற ஒரு திட்டமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு திட்டம் சிறப்பாக நடைபெற்று கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மனுக்களுக்கு தீர்வு காணப்பட்டிருக்கின்றது என்ற மகிழ்ச்சியும் நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல் நலமுடன் ஸ்டாலின் என்கின்ற ஒரு உன்னத திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக உயர்தர சிகிச்சை பெறுவதற்கான ஒரு திட்டத்தை கிராமப்புறங்களில் இருக்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த வருமுன்காக காப்பு காக்கக்கூடிய வகையில் நம்மளுக்கு என்ன நோய் உடலில் உபாதைகள் இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்கான அந்த எக்ஸ்ரே ஸ்கேன் வசதி உள்பட்ட அனைத்து உபகரணங்களும் நமது பகுதிக்கு கிராமத்திற்கே கொண்டு வந்து நமது உடல் பரிசோதனை செய்யக்கூடிய ஒரு வகையில் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டத்திற்கும் மக்கள் மிகுந்த வரவேற்பையும் நன்றியும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
வால்பாறையை அடுத்த வாட்டர் ஃபால்ஸ் வனப்பகுதியில் கரடி சாலையில் நடமாடியதை சுற்றுலா பயணி ஒருவர் எடுத்த வீடியோ வைரலாகி வருகிறது.
भालू
Heavy lucky.
है?
Heavy lucky.
अरे वाह,
Zoom zoom zoom. Heavy lucky.
अरे वाह, thank God.
<laughs>
છુપાઈ ગયું. આ કેટલું અવાજ કરે છે.
चलो।
வால்பாறை நகராட்சி பயணிகள் நிழற்குடையை மதுக்கூடமாக பயன்படுத்தும் போதை ஆசாமிகள். கோவை மாவட்டம் வால்பாறை நகராட்சிக்கு உட்பட்ட நடுமலை எஸ்டேட் பகுதியில் பொதுமக்கள் பயன்படுத்தும் நிழற்குடை உள்ளது. தற்போது நிழற்குடையை போதை ஆசாமிகள் மதுக்கூடமாக உபயோகப்படுத்தி வருகின்றனர். மது அருந்திவிட்டு பாட்டில்கள், குளிர்பான பாட்டில்கள், பிளாஸ்டிக் டம்ளர்கள், தின்பண்டங்கள், குப்பைகள் அங்கேயே வீசி செல்கின்றனர். இதனால் பேருந்திற்காக காத்திருக்கும் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் நிழற்குடையை பயன்படுத்துவதற்கு அச்சப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே நகராட்சி நிர்வாகமும் காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி பயணிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்துள்ளனர். வால்பாறையில் ஒரு மணி நேரமாக கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் கோவை மாவட்டத்திற்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் சுமார் ஒரு மணி நேரமாக பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் சிரமத்திற்கு உள்ளாகினர். இந்நிலையில் மேலும் நான்கு நாட்கள் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனால் வால்பாறை பகுதியில் உள்ள சிறு வியாபாரிகளின் இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்த நிலையில் மேலும் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வால்பாறை பகுதியில் கழிவுநீர் கால்வாய் இல்லாததனால் சாலைகளிலே கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் தட்டு தடுமாறி செல்கின்றனர். எனவே நகராட்சி நிர்வாகம் வால்பாறை கா பகுதியில் உள்ள கழிவுநீர் கால்வாய்களை தூர்வாரி மழைநீர் சாலையில் வராவண்ணம் பணிகள் மேற்கொள்ள வேண்டும் என நகராட்சிக்கு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.